இன்னைக்கு நம்ம கையில ஒரு பைக் இருக்கு. இந்த பைக்கு நான் மறைச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இதோட பேரு, இதோட மாடல் என்னங்கிறது உங்களுக்கு தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க 1,38,000 எக்ஸோரூம்ல 1,73,000 ஆன் ரோடு பிரைஸை கொடுத்தீங்கன்னா இந்த ஒரு ஜைஜாண்டிக்கான புல்லட் சைஸ்ல இருக்கிற ஒரு பைக்கை நீங்க சொந்தமாக்கிடலாம்னா நம்ப முடியுதா உங்களால? டிவிஎஸ் ரோனின் 225 இது வந்து கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்பவே வந்து மார்க்கெட்டை ஒரு அப்படி ஒரு சலசலப்பு உண்டாக்கிச்சு. இன்னைக்கு 2025ல அல்டிமேட்டான கலர் ஆப்ஷன்ல 3 வேரியன்ட்ல இந்த பைக்கை கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கை தான் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். இந்த பைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு தனி செக்மெண்ட்டை உருவாக்கி இருக்குங்க. இது வந்து என்ன வண்டின்னு நம்ம சொல்ல முடியல. ஒரு சிசி செக்மெண்ட்ல வந்து 225 சிசில உங்களுக்கு இது ஒரு தனி செக்மெண்ட்டை கொடுத்துருக்குது. அதாவது பாத்தீங்கன்னா க்ரூசர் பைக்கு ஒரு ரெட்ரோ லுக்ல இருக்குது, ஒரு மாடர்ன் டிசைன்ல இருக்குது. என்னத்தை போங்க, மொத்தம் அடிச்சு நொறுக்கிட்டு எல்லா விதத்துலயுமே வந்து ஒரு தனித்துவமான ஒரு பைக்கா இந்த டிவிஎஸ் ரோனின் இருக்குது. டிவிஎஸ்ல போய் பைக் வாங்குறாங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பைக்கை பத்தி தெரியாம தான் இருக்காங்க. அப்பாச்சியை பத்தின ஒரு அல்டிமேட் ஃபேன்ஸ் இருக்கும்போது இந்த ரோனினை பத்தி நிறைய பேருக்கு தெரியல. ஒரு அண்டர் எஸ்டிமேட்டட் பைக்குன்னே சொல்லலாம். இந்த பைக்கை வந்து பாத்தீங்கன்னா வாங்கினவங்ககிட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா, அட்டடடா எனக்கு ஒரு அருமையான பைக்கு சிக்கிச்சிங்க, அதனால இந்த பைக்கை என்ஜாய் பண்ணி ஓட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இந்த டிவிஎஸ் ரோனின்னு. வள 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 வளன்னு இந்த வண்டியை பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னாச்சுன்னா, இதோடைய டயரு, இதோடைய seating position, tank, facility, speedometer, design, performance எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருந்தா டிவிஎஸ் ரோனின் அல்டிமேட்டான பைக்கு, ஒரு அண்டர் ரேட்டடான பைக்குன்னு உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல டிசைன்ல இருந்து வருவோம் நம்ம. இது ரெட்ரோ க்ரூசர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஃப்ரண்ட்ல ஒரு ரவுண்ட் ஹெட்லைட் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஹாலஜன் எதுவுமே யூஸ் பண்ணலங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்இடி தீம்ல யூஸ் பண்ணிட்டாங்க. ஒரு மாடர்ன் ரெட்ரோ அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. டி அப்படிங்கிற ஒரு டிஆர்எல் கொடுத்துருக்குறாங்க. இது நல்லா பளிச்சுன்னு காட்டுது. தூரத்துல வரும்போது டிவிஎஸ் ரோனின் வருது அப்படிங்கிறத பளிச்சுன்னு காட்டிடுது. சுத்தில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கலர்ல ஒரு குரோம் கொடுத்துருக்குறாங்க. குரோமியமா கொடுக்கல, சில்வர் கலர்ல பெயிண்ட் பண்ணி ஒரு ரிங்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்க ரெட்ரோ அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ரவுண்டு ஹெட்லைட் கொடுத்த மாதிரி இண்டிகேட்டர்ஸும் ரவுண்டா இருந்திருக்கும்ல, இல்லையே இல்லையே. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சப்பட்டையா ஒரு என்ன சொல்றது ஒரு அம்பு மாதிரி நிக்குது எல்இடி தீம்ல. இதையுமே வந்து ரவுண்டா கொடுத்துருந்தாங்கன்னா டிசைன் மாதிரி இருக்கும், வேற ஒண்ணும் இல்ல. எல்லாரும் மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி டிவிஎஸ் கொஞ்சம் மாத்திருக்காங்க. ரெட்ரோ மட்டுமே கிடையாதுயா, நான் வந்து மாடர்ன் ரெட்ரோ அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் எப்பவுமே ரெட்ரோ மாடல்ல இருக்கிற அதே மாதிரியான உங்களுக்கு ஒரு மட்காடு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பிளாஸ்டிக் தாங்க, ரெண்டுமே பிளாஸ்டிக் தான். கீழே ஒரு ஃபெண்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, நல்லா அழகா இருக்குது. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா டயரு 110, ஆமா 110 70 17ல கொடுத்துருக்குறாங்க. நல்ல வைடான டயருங்க. ஃப்ரண்ட்லேயுமே வந்து சின்னதாக கொடுக்காம வைடாக கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா 300 mm டிஸ்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தான், டபுள் சேனல் ஏபிஎஸ் கிடையாது. இது 300 mm ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்காங்க. பேக்ல வந்து 240 mmல டிஸ்க் கொடுத்துருக்காங்க. பிரேக்கு பிரேக் வந்து டிவிஎஸோட பிரேக் தான், அதனால பேரு கீர் ஒன்றும் போடலை. கொடுக்குற 1,38,000 ரூபாய்க்கு மேலே இங்கே இந்த வண்டியில் இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இந்த யூஎஸ்டி பாக்ஸ் தாங்க. யாரு தெரியுமா? ஷோவா. ஆமா, ஷோவா கம்பெனியில் உள்ள ஒரு யூஎஸ்டி பாக்ஸை இவங்க கொடுத்துருக்காங்க. ரோனின் இன்ட்ரடியூஸ் ஆன காலத்துல இருந்து யூஎஸ்டி பாக்ஸ் தான். அதுவும் இந்த பேஸ் வேரியண்ட்லேயே யூஎஸ்டி பாக்ஸ் கொடுத்துருக்கிறது ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயங்க. ஹார்ன் வந்து நல்ல யூனிக்கா இருக்குது, கொஞ்சம் சவுண்ட் அதிகமா இருக்கு. மற்ற பைக் மாதிரி இல்லை, இது க்ரூசிங் பைக்குன்றதுனால ரோட்ல போறவங்களுக்கு ஹார்ன் நல்லா தெளிவாக வேணுங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த ரோனினுடைய இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா single cylinder air cooled engine. So அதனால பைப்பு வந்து இந்த அளவுக்கு இப்படி போய்கிட்டு இருக்குங்க. இங்க இருந்து போய் அங்க வரைக்கும் போகுது. இப்போ ஒரு ரெட்ரோவான ஒரு டிசைன்ல தான் நம்ம சைலன்சர் பைப் இருக்குது. ஆனா கீழே ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்குக்கு இருக்கிற மாதிரி, ஒரு நேக்கட் பைக்குக்கு இருக்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு பாஷ் பிளேட் கொடுத்துருக்குறாங்க. அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. பிளாஸ்டிக், ஆமா பிளாஸ்டிக் ஒரு லுக் வைஸ்க்காக தான் கொடுத்துருக்காங்க, மற்றபடி வேற எதுக்காகவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ரெட்ரோ பைக்கில் இதெல்லாம் இருக்கக்கூடாது, நேராக அது ஒரு ரக்கடாக இருக்கணும். இன்ஜின் வந்து நல்ல அழகான ஒரு இன்ஜின், அதாவது மாடர்னான அவங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு இன்ஜினை கொடுத்துருக்காங்க. இன்ஜின் சவுண்டு, நாய்ஸ், வைப்ரேஷன் எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். இதில் வந்து ரோனின்னு அழகாக எழுதியிருக்காங்க. இப்போ டேங்க்கும் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்ரோ டிசைனில் தான் இருக்குது. பெருசாக இதில் டிசைன் வேற மாதிரியோ இல்லை பிளாஸ்டிக்ல இங்கேருந்து கடைசி வரைக்கும் அந்த மாதிரிலாம் கொண்டு போகல. இதில் குதிரை போட்டுட்டாங்க. டிவிஎஸ் அப்படிங்கிற லோகோ எழுத்து இல்லை பார்த்துங்க. இதில் இந்த குதிரையை பார்த்த உடனே எப்படி நம்ம பென்ஸ் ஆடியோட சிம்பிளை பார்த்த உடனே அது பென்ஸ் ஆடின்னு சொல்லிடும்ல, அதே மாதிரி இந்த குதிரையை பார்த்த உடனே டிவிஎஸ்ன்னு சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காக டிவிஎஸ்ன்னு எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. அது பேக்கில் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து டேங்க்ல டிவிஎஸ்ன்னு போட்டாங்க. இந்த டேங்கோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 14 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டிங்க. நட்ட நடுவில் இருக்கு, நல்லா ஜைஜாண்டிக்கா இருக்கு. 14 லிட்டர் அப்படிங்கும்போது பைக்கு சின்னதாக இருந்தோடனே டேங்க் பெருசாக இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது. பட் டேங்க் பேக் வைக்கிறதுக்கு, அதுக்கு வண்டியை ஓட்டுறதுக்கு, அணைச்சி ஓட்டுறதுக்கு, நம்ம காலை வந்து இந்த இடத்துல அப்படியே அண்டை கொடுத்து ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. ஃப்ரண்ட் லுக்கு வந்து இப்படி தாங்க இருக்குது. நல்ல ரெண்டு சைடு மிரரும் சூப்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. வித்தியாசமாக வேற இருக்குது. சைடு மிரர் வந்து பார்த்தீங்கன்னா நேராக கம்பி மாதிரி கொடுக்காம அவன் வந்து ஒரு வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. அதே மாதிரி ரெட்ரோ லுக்கில் இருக்கணுங்கிறக்காக அனலாக் மீட்டர் கொடுக்கல, டிஜிட்டல் மீட்டர் அனலாக் டைப்ல கொடுத்துருக்காங்க. ரவுண்டு மீட்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அனலாக் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாமே இருக்கு. ஆர்பிஎம், கியர் இண்டிகேட்டரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மோடு இருக்குங்க. ரைடு மோடு இருக்கு. இந்த பேஸ் வேரியன்ட்ல இந்த ரெண்டு ரைடு மோடையும் கொடுத்துட்றாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அர்பன் மோடு, ரெயின் மோடுக்கு போயிடும். நம்ம rain mode, urban mode. Rain மோடில் வந்து இன்ஜின் வந்து நல்லாவே வேலை செய்யுதுன்னு சொல்லி சொன்னாங்க. பிரேக்கிங்கும் சூப்பராக இருக்குது. இன்ஜினும் வந்து பெர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் ரெயின் மோடில். ஸோ நமக்கு வந்து அர்பன் மோடில் வண்டியோட ஃபுல் பவரை கொடுக்கும். அதனால் எப்போவுமே அர்பன் மோடு வச்சு ஓட்டுங்க. கிலோமீட்டர் காட்டுறது, அதுக்கப்புறம் சைடு ஸ்டாண்டு, இண்டிகேட்ரு, அப்புறம் இது, அப்புறம் நியூட்ரல், அப்புறம் engine warning light, odometer, date, trip மாற்றுறது எல்லாமே இந்த சைடில் சுவிட்சில் இருக்குது பார்த்துருங்க. இந்த சைடு சுவிட்ச் அமுக்கணும்னா உங்களுக்கு ட்ரிப்பு ஏ, ட்ரிப்பு பி அதெல்லாமே வரும். மாறுறது எல்லாமே உங்களுக்கு இதில் மாற்றிக்கலாம். ஸோ இங்கே சைடில் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, அது ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த பேஸ் வேரியண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜிங் பாயிண்ட் கொடுக்கப்படலை. இது சார்ஜிங் பாயிண்ட்டும் ப்ளஸ் ப்ளூடூத் நேவிகேஷனும் இதில் கொடுக்கல. ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, எக்ஸ்மார்ட் ஸ்மார்ட் கனெக்டிவிட்டின்னு சொல்லுவாங்களே டிவிஎஸ்ல. ஸோ அது இதில் கொடுக்கப்படலை. நமக்கு அது தேவையும் கிடையாது. நம்ம வந்து ரொம்ப ப்ளூடூத்தை யூஸ் பண்ணுற ஆள் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் டாப் வேரியண்ட்டோ மிட் வேரியண்ட்டோ போயிடலாம். மிட் வேரியண்ட்லேருந்தே ப்ளூடூத் கனெக்டிவிட்டி உண்டு. நமக்கு தேவையில்ல, அதுவும் தேவையில்ல, சார்ஜிங்கும் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஸ் வேரியண்ட் 1,38,000 ரூபாய்க்கு சூப்பரான மாடல் தான். இதில் வந்து சுவிட்சஸ் வந்து கொஞ்சம் தரம் கம்மியாக தான் இருக்குது. நார்மலாக வந்து ஒரு உங்களுக்கு இருக்குது, வேற ஒன்றும் பெருசாக சொல்கிறதுல, சும்மா கச்சா கச்சான்னு தான் இருக்குது. மற்றபடி ஹேண்டில் பாரும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஜைஜாண்டிக்காக இருக்குது, நல்லா தடியாக இருக்குது. ஹேண்டில் பாருடைய அந்த கம்பி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டாக இருக்குது, நல்லா இருக்குது. உங்களுக்கு ஒரு வைசர் ஈசர் போட்டு நீங்கள் க்ரூசிங் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. நம்ம சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து ரொம்ப அகலம் கிடையாது. ஒரு நார்மலான பீப்புள் ரெண்டு பேர் உட்கார்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ரொம்ப குண்டா இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா ரெண்டு பேர் உட்கார்றது கஷ்டம். ஆனால் நம்ம இந்தியன் ஃபேமிலி வந்து எப்படி இருந்தாலும் அவங்க அனுசரித்து ஓட்டக்கூடிய வாய்ப்பு உள்ள ஆளுக தான் நம்ம ஆளுக. அதனால இந்த சீட்டு ஓகே தான். இந்த வண்டியில வந்து இன்னும் கொஞ்சம் நீளமாக வச்சிருக்கலாம். டயர் வந்து எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, இவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு சீட்டுக்கு இடம் இருக்குது. பட் அவங்க ரொம்ப ஷார்ட்டாகவே வச்சுட்டாங்க, ஏன் அப்படின்னு தெரியல. ஆனால் சீட்டோட குஷனிங்கும் ப்ளஸ் அந்த சீட்டு கவரும் வந்து அல்டிமேட்டுங்க, நல்லா இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது. அந்த ரெக்ஸின் இருக்கு பத்தில, அதுவுமே சூப்பராக இருக்குது. அதில் வரி வரியாக போட்டு அந்த ஸ்டிச்சிங்கும் அழகாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு ரெட்ரோ லுக்கில் இந்த பைக் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதில் மெனக்கெட்டுருக்காங்க. நல்லாவே தெரியுது, சூப்பராக இருக்குது. ரொம்ப ப்ளஸ் பாயிண்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த பேக் மட்கார்டு, அதாவது டயர் ஹக்கர் மாதிரி ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்குறாங்க. மட்கார்டு இங்கே இருக்குது, அது ரெட்ரோ டைப்ல இருக்குது. பட் இங்கே வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்கில் மட்டுமே பார்க்கக்கூடிய இந்த மண்ணை அள்ளி தெளிக்கிற இந்த விஷயத்தை இதில் வச்சுட்டாங்க. ஆனால் ரெட்ரோன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ரெட்ரோ விஷயத்துல மிஸ் ஆன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பேக்ல டபுள் ஷாக் அப்சர் கிடையாது. ரெண்டு பக்கம் ரெட்ரோ வண்டினாலே ரெண்டு ஷாக் அப்சர் உண்டு. பட் அது இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோனோ ஷாக் அப்சர், இங்கே பார்த்தீங்கன்னா 7 ஸ்டெப் அட்ஜஸ்டபிள் மோனோ ஷாக் அப்சர் கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல நமக்கு பிரேக் ஃப்ளூட்டு கொடுத்துருக்குறாங்க ரியர் பிரேக்குக்கு. இது வந்து 240 mm டிஸ்க் கொடுத்துருக்காங்க. இந்த சைலன்சர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கிரே கலர்ல ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. பட் இதுலேயுமே ஹீட் வந்து படுதுங்க. நான் கை வச்சு பார்த்தேன், இதில் ஒரு கவர் ஒட்டி இருந்துச்சு. எடுக்கிறதுக்காக இவ்வளோ நேரம் வந்துட்டு கை வச்சேன். இந்த இடத்துலையுமே இது மெட்டல் தான் ஆக்சுவலி, ஆனாலுமே வந்து கொஞ்சம் ஹீட் இது மேலேயும் படுது. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு லேடிஸ் ஃபுட்ரெஸ்ட் வச்சுக்கிடுங்க. எக்ஸ்ட்ரா அசசரிஸில் கிடைக்கும். அதை வச்சுக்கிட்டு ஃபேமிலியை வந்து கொஞ்சம் சேஃபாக கூட்டிகிட்டு போங்க. கண்டிப்பாக சுடும். சின்ன பிள்ளைங்க இருந்தாச்சுன்னா கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கிடுங்க. ஏன்னா இதோட சைலன்சர் வந்து நல்லா டுப்பு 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 சத்தத்தை கொடுக்குது. இந்த பைக்கில் பேக் சைடு பார்த்தோம்னாச்சுன்னா ஒரு மாடர்ன் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ரெட்ரோ டைப்பில் ஒரு ரவுண்டோ இல்லை ஒரு சதுரமோ அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. அழகாக ஒரு பெரிய காரில் இருக்கிற மாதிரி ஒரு டெயில் லேம்ப் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே டிவிஎஸ்ன்னு சொல்லி லோகோ. அந்த மட்காடுமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நல்லா நீளமாக வருது. ஸ்பேஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல எதுவுமே பண்ணாமல் அப்படியே விட்டுருக்காங்க. நம்பர் போர்டு அதுக்கு கீழே வருது. இதுலுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி இண்டிகேட்டர் தான். உங்களுக்கு ஹெட்லைட்டு, இண்டிகேட்டர், இப்போ டெயில் லேம்ப் எல்லாமே மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி தீமில் தான் கொடுத்துருக்காங்க. பின்னாடி சீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராப் ரயிலு மெட்டலில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெட்ரோ டைப்ல இருக்குது. நார்மலாக பிடிச்சி தூக்குற மாதிரி. வேற எதுவும் எக்ஸ்ட்ரா வேலைகள் பார்க்கல இவங்க. உங்களுக்கு பார்க்கறதுக்குமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட்ரோ லுக்கில் இருந்தாலும் மாடர்ன் ஃபியூச்சர்ஸ் கொடுத்து மாடர்ன் டிசைனில் சில விஷயங்களை மாற்றி இந்த பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா எதுன்னு நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஸ்டைலை கொடுத்துருக்காங்க. இது வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரூசர் பைக்காக இருந்தாலும் இதனுடைய அந்த ரெட்ரோ டிசைனை வந்து சில டிசைன், அதாவது சில ஃபியூச்சர்ஸ் கொடுத்து மாத்திட்டாங்க. என்னென்னு பார்ப்போம். அது உங்களுக்கு பல 350 cc, 400 சிசிலும் இல்லாத யூஎஸ்டி ஃபோக்ஸை கொடுத்துருக்காங்க. ஒரு 225 cc engine கொண்ட பைக்குக்கே கொடுத்துருக்காங்க. ரெட்ரோ லுக் இல்லாம மாடர்ன் லுக்கில் டேங்க் கொடுத்துருக்காங்க. ஒரு 14 லிட்டர் டேங்க் இந்த செக்மெண்ட்ல உள்ள பைக்குக்கு இது அதிகம் தான். அதுக்கப்புறம் 12 சாக்கப்சர் கொடுக்காம மோனோ சாக்கப்சர் கொடுத்துருக்குறாங்க. மாடர்ன் ஃபியூச்சர்ஸுக்கு உள்ள வண்டிக்கு மாதிரி. டெய்லைட் டிசைனை வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. முக்கியமா ஒரு ரெட்ரோ க்ரூசருக்கு ஃபோக்ஸ் வீல் வேணும். அது இல்லாம இவங்க டைமண்ட் கட் அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அனலாக் மீட்டர் கொடுக்காம கம்ப்ளீட்டாவே டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துட்டாங்க. ஆனால் ரெட்ரோ டைப்ல ஒரு ரவுண்ட் டிசைன்ல மட்டும் இருக்குது. மொத்தத்தில் டிவிஎஸ் ரோனின் பைக் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல ஒரு கொடுத்த காசுக்கு மேல நமக்கு வந்து நிறைய ஃபியூச்சர்ஸ் அள்ளி கொடுக்குற மாதிரியான ஒரு பைக்கு. டிவிஎஸ் ரோனினோட இன்ஜினு 225.9 cc கொண்ட ஆயில் கூல்டு சிங்கிள் சிலிண்டர் என்ஜின்ங்க. இதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா 20.9 PS power, 7750 ஆர்பிஎம்ல வருது. 19 பாயிண்ட், அதாவது 19.90 என்எம் டார்க் வந்து பார்த்தீங்கன்னா 3750ல கொடுத்துருது. டார்க் மட்டும் கொஞ்சம் கம்மியான ஆர்பிஎம்லேயே கொடுத்துருது. இது என்ன சொல்றதுன்னா உங்களுக்கு எல்லா டெரெயின்லையுமே ஓட்டுற மாதிரி நல்ல பெரிய பெரிய டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து 110 இன்ச்சு கொடுத்துருக்காங்க. பேக்ல 130 இன்ச்சு கொடுத்துருக்காங்க. பைக்கோட லுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம ரைடு பொசிஷனும் ரைடிங் ஸ்டெபிலிட்டியும் வந்து நல்லா இருக்கும். இதோட வெயிட்னு வந்து பார்த்தீங்கன்னா 159 கிலோ. இந்த பைக்கு 159 கிலோ. டாப் வேரியன்ட் வந்து 160 கிலோ. 1 கிலோ தான் வித்தியாசம். ஸோ 160 கிலோன்னு ஒன்று உங்களுக்கு நல்ல ஒரு க்ரூசிங் ஸ்பீடு ஒரு 80 100 வச்சுக்கிட்டு நீங்கள் லாங் போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். நல்ல காற்று விண்டு இருக்கும்போது கூட நல்ல ஒரு வெயிட்டான ஒரு ஃபீலிங் கொடுக்கும். நீளமான பைக்கு கிடையாது, பட் காம்பேக்டான பைக்கு. ஒரு 5.5, 5 அடி, 5.25 அடி இருக்கிறவங்களுக்கே நல்லா இருக்கும். என் கால் பாருங்க, நல்லாவே ஸ்டெடியாக கீழே படுது உங்களுக்கு. இவ்வளவு இதுதான் ரைடிங் பொசிஷன். நல்லாவே காலை இப்படி வச்சுட்டு போகலாம். இப்போ இது வந்து ஒரு க்ரூசிங் பைக்குங்கிறதுனால கால் நல்ல நேராக வச்சுக்க முடியுது. நல்லா குனிஞ்சு இப்படி இப்படிலாம் வச்சுக்கிட்டு ஓட்ட முடியல. இது ஸ்போர்ட்ஸ் வண்டினா மட்டும் தான் இப்படி கால் இப்படி வரும். இது வந்து கம்ப்ளீட் க்ரூசருங்க அப்படிங்கிறதுனால ஸ்டெடி பொசிஷன்ல இருக்கு. கையும் அப்படியே நேராக வச்சுக்கிட்டு ஒரு ரிலாக்ஸ் பொசிஷன்ல வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கு. ஹேண்டில் பார் ரைசர்லாம் நீங்க போட வேண்டியதில்லை, போடாமே நல்லா ஹைட்டா இருக்கு. நல்ல விசிபிளான ஒரு சைடு மிரர்ஸ் இருக்கு. இன்ஜினுடைய வைப்ரேஷன் மட்டும் லைட்டாக அந்த சைடு மிரர்ல ஃபீல் ஆகுது. ஒரு லைட் வைப்ரேஷன் கண்டிப்பாக ஃபீல் ஆகிட்டே இருக்குது எனக்கு. டேங்கை வந்து நல்லா ஹக் பண்ணிட்டு உங்க தொடையை வச்சு நல்லா பிடிச்சிட்டு போறதுக்கு ஒரு நல்லா இருக்கு. இந்த இடத்துல ஒரு டேங்க் பேடு ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். பட் கொடுக்கல, அப்படியே டேங்கை வந்து எம்டியாக விட்டுட்டாங்க. ஒரு ஆஃப்டர் மார்க்கெட்ல இருந்துச்சுன்னா நீங்க வாங்கி போடுங்க. இந்த பைக்கு நம்மளுடைய பேஸ் வேரியன்ட் பைக் வந்து பார்த்தீங்கன்னா 1,38,000 ரூபாய், 1,73,000 ரூபாய் ஆன் ரோடு. இதில் நீங்கள் டாப் வேரியன்ட் போனீங்க அப்படின்னாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூடும். ஸோ இந்த ரேட்டுக்கு 1,73,000 ரூபாய்க்கு இவ்வளோ ஒரு ஃபியூச்சர்ஸை கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது மறுபடியும் மறுபடியும் நம்ம டிவிஎஸை பாராட்ட தான் வேண்டியிருக்கு. மோனோசாக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க, LED headlights, tail lights, brake lights எல்லாம் கொடுத்துட்றாங்க, இண்டிகேட்டர்ஸ்லாம். அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட்ல யூஎஸ்டி போக்ஸ், அதுவும் ஷோவாவோட யூஎஸ்டி போக்ஸ் கொடுத்துட்டாங்க. பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். 14 லிட்டர் டேங்க் கொடுத்துட்றாங்க. ஸ்லிப்பர் அசிஸ்ட் கிளச்சு வச்சிருக்காங்க. ஆமா, அசிஸ்டன்ட் ஸ்லிப்பர் கிளச்சு வச்சிருக்காங்க. பவரும் ஓகே தான். 225 cc இன்ஜினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 PS பவருங்கிறது நல்ல நார்மலான பவர் தான். 5 கியர் கொடுத்துருக்காங்க. அது ஒன்று தான். ஒரு 6 கியர் கொடுத்துருந்தாங்க நல்லா இருக்கும். இன்னுமே பவர் இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. எப்படி நம்ம ஹிமாலயனில் 411ல ஃபீல் பண்ணுமோ அதே மாதிரி 5 கியருக்கு அப்புறம் இன்னொரு கியர் இருந்தால் நல்லா இருக்குமே, வண்டி போகிறதுக்கு வழி இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்ஜின் நாய்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெட்ரோ நாய்ஸ் தான். ரெட்ரோ பைக்குக்கு உடைய நாய்ஸ் என்னது, அந்த டுபு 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 இதுல இருக்காக காய்ஸ். அப்புறம் மிக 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 முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, நான் இது வரைக்கும் பார்த்த பைக்குகள்ல, அதாவது ஹோண்டா பைக்ஸை தாண்டி இந்த வண்டியில வந்து சைலண்ட் ஸ்டார்டிங் பட்டன் இருக்குங்க. இப்படி ஆன் பண்ணணும்னு வைங்களேன், உங்களுக்கு இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகுறதே தெரியாது. ஸ்டார்ட் ஆயிட்டு வண்டி வந்து புரு புரு புருன்னு ஸ்டார்ட் ஆகுதுங்கிறதே தெரியாம ஒரு EV bike start பண்ண மாதிரி இருக்குது. இந்த சைலன்சர்ல இருந்து மட்டும் சவுண்ட் வரலன்னு வைங்க, இந்த வண்டி ஸ்டார்ட் ஆச்சா இல்லையா அப்படின்னே எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் ஆகுறது சுத்தமா தெரியலங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கு. சவுண்டை பாருங்க, சவுண்டை கேளுங்க. பீட்டு வந்து உங்களுக்கு நார்மலா வண்டி ஸ்டார்ட் பண்ண உடனே அந்த பீட்டு வந்துருது, டுப்பு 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 சவுண்டு வந்துருது. RPM கூட்டினதுக்கு அப்புறம் தான் வரணும்னு அவசியம் இல்லை, நார்மலாமே வந்துருது.
வாவ்! ஆனால் ரொம்ப நம்ம ஆர்பிஎம் கூட்டின உடனே நம்ம புல்லட்டு மாதிரி ரா சவுண்டாலாம் வந்து வரல. அதுக்கப்புறம் ஒரு மாடர்ன் பைக்கில் இருக்கிற மாதிரியான ஒரு சிந்தட்டிக்கான ஒரு சவுண்டு மாறிடுது. முதல்ல ஆரம்பத்தில் வந்து டுப்பு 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 டுப்புன்னு இருக்கு. ஒரு அமைதியான இடத்துல ஒரு நார்மலாக உங்களுக்கு டுப்பு டுப்பு சவுண்டோட நீங்கள் ஓட்டுறதுக்கு ஒரு அல்டிமேட்டான பைக்கு. உங்கள் டிசைனையும் பாருங்க, இதோடைய ஃபியூச்சர்ஸையும் பாருங்க, நம்ம கொடுக்குற காசுக்கு மேலே இவன் கொடுத்துருக்கிற ஐட்டத்தையும் பாருங்க. கண்டிப்பாக இந்த பைக் வாங்கக்கூடிய ஒரு தரமாக தான் இருக்கும். ஸோ ஓவராலாக வந்து வந்து பார்த்தாச்சு வண்டியை, உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். ஸோ வண்டியை சுற்றி சுற்றி பார்த்தாச்சு, உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு. இதை ஓட்டி பார்த்துட்டு பைக் எப்படி இருக்குது, ரன்னிங்கில் எப்படி இருக்குது, அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுல கோப்ரோ வியூவில் பார்க்கலாம். சரிங்களா?
ஓகே கைஸ், அப்படியே நம்ம வந்து வண்டி மேலே ஏறியாச்சு, எல்லாம் பேக் பண்ணிட்டேன், எல்லாம் எடுத்துக்கிட்டேன்ல. ஸோ வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து புது வண்டின்றதுனால உங்களுக்கு வந்து ஸ்பீடாமீட்டர் காட்டாது. இப்போ ஆர்பிஎம் வந்து டக்கு டக்கு டக்குன்னு 5000 6000ன்னு ஏறிடுது. அதனால் நமக்கு குறைஞ்ச ரேஷியோவில் கியர் மாற்றுறோம். ஒருவேளை கியர் மாற்றுறதுனாலே உங்களுக்கு 80 100 வரைக்கும் வந்துட வாய்ப்பு இருக்குது. நாலாவது கியரில் இன்னும் கொஞ்சம் பவர் இருக்குது. அஞ்சாவது கியரில் பவர் டாப் பவர் வந்துடுது. பட் இன்னுமே கொஞ்சம் பவர் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஃபீல் தான் எனக்கும். இப்போ நம்ம சாதா ரோட்டில் ஓட்டிகிட்டு இருக்கனால பேத்தோலாம் நிறையா இருக்குது. இப்போ கொஞ்சம் ஹைவே போயிட்டு அதெல்லாம் ஓட்டி காட்டுவோம். இப்போ கார்னரிங் இந்த இடத்துல பார்க்கலாம் பார்த்துடுங்க. இதெல்லாம் நல்லா கார்னர் திரும்பி திரும்பி போகிற இடம். இப்போ நல்லா வளைஞ்சி வண்டி பாருங்கள், நல்லா வளைச்சி ஓட்டுறேன். பிரேக்கிங்கும் நல்லா இருக்குது பார்த்துடுங்க. ஃப்ரண்ட் பிரேக்கை நீங்கள் அதிகமாக பிடிக்கணும் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா க்ரூசர் பைக்குனா பேக் பிரேக் தான் அதிகமாக யூஸ் ஆகும். ஆனால் இதில் என்னமோ நம்மளோட பொசிஷன் அப்படியே ஃப்ரண்ட்டில் போன மாதிரி இருக்குது. அதனால் பேக் பிரேக்கை விட ஃப்ரண்ட் பிரேக்கை அதிகமாக நம்ம அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். நல்லா கார்னரிங் ஓட்டுறதுக்கெல்லாம் நல்லா கான்ஃபிடன்ட் கொடுக்குதுங்க. நான் சொன்னேன்ல உங்களுக்கு, நல்லா 1800 போகும்போது உங்களுடைய வண்டி வெயிட் ஆகிடுது. வண்டி வந்து நல்லா வெயிட் ஆகுது. போக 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 லைட்டாக தெரிகிற வண்டி வந்து வெயிட்டாக தெரியுது. சின்ன சின்ன இடத்துல வண்டியை திருப்புறீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். 160 கிலோ இல்லையோ அது வெயிட் உங்களுக்கு ஃபீல் ஆகுமோ இல்லையோ, அது மட்டும் கொஞ்சம் கஷ்டம் உங்களுக்கு. பார்க்கிங்கில் விட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டீங்க, உங்கள் கைப்பழக்கம் வந்துருச்சு அப்படின்னா அப்புறம் கவலை இல்லை. வாங்க வாங்க ஹைவேல போயிட்டு நம்ம தலைவனை எப்படின்னு பார்ப்போம். நேரம் எந்த வண்டி இருக்காதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எம்டி ஹைவே தான். அப்படியே நடுவில் நின்று ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு கீரு போட்ட நியூட்ரலில் இருக்குது, நடுவில் நிற்கிறேன். ஃபஸ்ட்டு கீர் போட்டேன். சவுண்டு பாருங்க, சவுண்டு அல்டிமேட்டு. சூப்பர் கிளச் இருக்கிறதுனால கீர் போடுறது நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. நாலாவது கீரில் நிறைய பவர் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இழுக்கலாம் போல இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கீரு, ஆட்டா ஆட்டா ஆட்டா.
எப்படியும் இந்த வண்டி இப்போ 100ல் போயிட்டுருக்கோம். ஆனால் 100ல் போகும்போது கத்துது, ரொம்ப கஷ்டப்படுது, நல்லா காத்தடிக்குது. ஆனாலும் வண்டி நல்லா ஸ்டெபிலிட்டியாக வெயிட்டாக போகுது. வைப்ரேஷன் தெரியுது, 6000 RPMலாம் நல்லாவே வைப்ரேஷன் தெரியுது பார்த்துடுங்க. நல்லா டோப் பண்ணி க்ரூசிங் பண்ணுறதுக்கு, நம்ம என்ன ரேசிங்காக போகிறோம், அடித்து நொறுக்கி வண்டியை வேகமாக ஓட்டுறதுக்கு அப்படியே ரிலாக்ஸ் பொசிஷனில் அது கொடுக்குற அந்தந்த கியருக்கு அந்தந்த RPMல வண்டியை அப்படியே அப்படியே அடுத்தடுத்த கியரை போட்டு மூவ் பண்ணி போகணும்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். பேக்கு சஸ்பென்ஷன் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. என்னதான் மோனோ சாக்கப்சர் கொடுத்தாலும் அண்ணே அங்கிட்டு ஒரு வண்டினே எனக்கு பயந்துக்கிட்டு அவர் நடுவில் நிற்கிறாரு, அங்கிட்ட ஒரு வண்டி வருது. என்னத்தை சொல்ல, கியர் போடுறதுக்கு நல்லா இருக்குது, கிளச்சும் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க. என்ன இந்த பட்டன் சுவிட்சஸ் தான் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்கலாம் அவங்க, அதை கம்மியாக கொடுத்துட்டாங்க. அதான் நம்ம வந்து ஒரு நார்மலாக ஒரு 80-100ல் அப்படியே க்ரூஸ் பண்ணிக்கிட்டு தானே நானே நானே ஓ அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு அழகாக வண்டியை க்ரூஸ் பண்ணுறதுக்கு சரியான வண்டிங்க. பவர் இன்னுமே கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் 225 ccக்கு 20 bhp பவருங்கிறது அதுவும் ஒரு லிக்விட் கூல்டு கிடையாது, இது ஆயில் கூல்டு இன்ஜினு. இதில் இவ்வளோ பவர் ரேஷியோ எடுத்திருக்கிறது பாராட்டக்கூடிய விஷயம் தானே. அதனால் இந்த பவர் நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த ஆளை பொறுமையாக ஒரு க்ரூசிங் ஸ்பீடு கொடுத்து போய்கிட்டு இருக்கிறது நல்லது பார்த்துடுங்க. இந்த சவுண்டு அல்டிமேட்டு, நான் தான் ராஜா, நான் இல்லைன்னா நீ எடுக்கணும் கூஜா அப்படின்ட்டு. ஐயோ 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 ஐயோ, அதே இதில் வந்து எவ்வளோ படுத்து போகிற பாருங்களேன், செம்மையாக படுத்துச்சுங்க வண்டி. அப்படியே படுத்தாப்புல வந்தான் தலைவன். அட்டகாசம் அட்டகாசங்க. இங்கே அடுத்தது பாருங்க, நம்ம அப்படியே டக் பண்ணிட்டு ஒரு கார்னரிங்க படுத்தோன்னு வைங்களேன், அந்த 130 செக்ஷன் டயர் ரியரில் அவ்வளோக்குள்ள நம்மளை வந்து பாதுகாக்குது. ஆனால் இது ஆல் டெரைன் டயர்னு சொல்கிறாங்க. இது ஆஃப் ரோட்லேயும் லைட்டாக லிட்டில் ஆஃப் ரோட்லேயும் ஓட்டலாம். Highway cruising plus water crossing இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த டயர் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வேறு 5 கியரில் நான் போயிட்டுருக்கேன், நார்மலாக தான் போயிட்டுருக்கேன். பட் இன்னுமே ஒரு கியர் இருந்தால் அடுத்து இன்னும் கொஞ்சம் ஒரு ரேஷியோவில் ஒரு பவர் கிடைக்குமே அப்படின்னு வண்டி ஏங்குது, கொஞ்சம் கத்துது. ஆமாம், அந்த கத்துறதுக்கு பதில் இன்னும் ஒரு கியர் கொடுத்துருக்கலாம், ஃப்யூச்சரில் கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். பிரேக் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. இப்போ நான் பேக் பிரேக்கு மட்டும் பிடிக்கிறேன், எவ்வளோ எவ்வளோ போகுதுன்னு தெரில. பேக் பிரேக் மட்டும் எனக்கு தெரிஞ்சு பிடிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஐயோயோ வீல் தேயுதுங்க. அட்டாட்டாட்டாடா வீல் தேயுது. இப்படி தேஞ்சா எப்படியா வண்டி ஓட்ட? இப்போ ஃப்ரண்ட் பிரேக் பார்க்குமா? போயிட்டே இருக்கேன். பேக் பிரேக் நம்மளை வந்து பயமுறுத்துச்சு. ஃப்ரண்ட் பிரேக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பின்னாடி வண்டி வரலை. Front okay, front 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 okay. இன்னும் கொஞ்சமே நல்லா டயா இருக்குது. நான் நல்லா டைட்டாக பிடிச்சிருக்கலாம். சரி, இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டாக பிடிக்கணும்னு சொல்லியிருக்காக பிடிக்கல. இப்போ ரெண்டும் சேர்ந்து அட் அ டைம் பிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். எப்போவுமே எந்த பைக்காக இருந்தாலுமே அட் அ டைம் பிடிக்கணும் சேஃபாக, அதுதான் சேஃப் நமக்கு. வேறு ரெண்டு சேர்ந்து அடிக்கும்போது சும்மா சம்முன்னு நிற்க அவங்க தலைவன். டிவிஎஸ் வந்து பிரேக்கில் அல்டிமேட்ல. மற்றபடி ரைடிங் பொசிஷன்லாம் நல்லா இருக்குங்க. ஓகே அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு அட்வென்ச்சர் பைக் இப்படி ஓட்டுவோம் நம்ம. ரொம்ப கீழே இறங்கி ஓட்ட வேண்டியதில்லை. வைடான ஹேண்டில் பார் கொடுத்துருக்குறாங்க. அதனால நமக்கு கட் பண்ணி ஓட்டக்கு நல்லா இருக்கும். ரொம்ப விஷன் நல்லா இருக்கிற ஒரு சைடு மிரர் கொடுத்துருக்குறாங்க. பட் கொஞ்சம் வைப்ரேஷன் இருக்கிறதுனால பின்னாடி வர்றவங்கள சரியாக பார்க்க முடியல பார்த்துருங்க. அது ஒன்று. அப்புறம் இந்த மீட்ரு சொல்லணும், கண்டிப்பாக நல்லா தெளிவாக தெரியுதுங்க. இங்கே பார்க்குற ஐட்டத்துலலாம் தெளிவாக தெரியுது. நல்லா படுக்க வச்சு கொடுக்காம அப்படி நிமித்தி வச்சு கொடுத்துருக்காங்க இப்படி பார்க்குற மாதிரி. அதனால் அது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ ஓவரால் வண்டியோட ரைடிங் பொசிஷனு, அந்த வைப்ரேஷனும் கொஞ்சம் லைட்டாக ஃபீல் ஆகுது. நம்ம 5 வந்து ரொம்ப அதிகப்படுத்தி இன்னும் பவர் வேணும்டா நான் ஓட்டணும்டா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த 5க்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணும்போது வைப்ரேஷன் நம்ம காலில் நல்லா ஃபீல் ஆகுது. ஹீட்டுங்கிறது ஒரு துளி கூட இல்லைங்க. இது ஆயில் கூல்டு இன்ஜின் தான், கண்டிப்பாக ஹீட்டு அந்தளவுக்கு வராது. சைலன்சர் பக்கம் கொஞ்சம் ஹீட்டு வருது. யாராவது சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு போயிருங்கன்னா நீங்கள் சேஃபாக வண்டியை உட்கார வைங்க. மற்றபடி ஹீட்டுங்கிறது பெருசாக இல்லை, அவ்வளோதான் சொல்லுவேன் நான்.
ஓகே கைஸ், மார்க்கெட்டில் நிறைய பைக்குகள் நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த் இல்லாமல் அதிக ரேட்டுக்கு நம்ம காசை பிடுங்கி மெயின்டெனன்ஸையும் ஜாஸ்தியாக்கி ரொம்ப நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம டிவிஎஸ் ரோனின் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாங்குகிற காசுக்கு மேலேயே நிறைய ஃபியூச்சர்ஸும் டெக்னாலஜிஸும் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு கம்மியாகவும் வச்சு நம்மளுடைய பணத்துக்கு உண்டான மதிப்பை அவங்க வந்து உணர்ந்து வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஒரு புல்லட்டு, ஒரு ராயல் என்ஃபீல்டில் புல்லட்டு கிளாசிக்கு, தண்டர்பேர்டு இந்த மாதிரியான பைக்குகள், இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய ஹண்டர் பைக் மாதிரியான பைக்குகள்லாம் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு வாட்டி நம்ம ரோனினை டெஸ்ட் ரைட் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்கும். நீங்கள் வந்து 350 சிசியில் வாங்கக்கூடிய விலை கொடுத்து, அதாவது 2-2.75 லட்ச ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய பைக்குகளில் உள்ளது எல்லாமே இந்த 1.75 லட்ச ரூபா பைக்குகள்லாம் வந்துடுது. ரெண்டாவது ரொம்ப ரிலையபிலிட்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு ரொம்ப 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 கம்மி. டிவிஎஸை பற்றி உங்களுக்கே தெரியும். பக்காவாக அவங்களுக்கு உண்டான எல்லாத்தையுமே இந்த பைக்கில் வச்சுட்டாங்க.
ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் டெஸ்ட் ரைடு பண்ணி பாருங்கள் உங்களுடைய பக்கத்தில் இருக்க டிவிஎஸ் ஷோரூமுக்கு. இன்னைக்கு இந்த பைக்கை நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக நமக்கு தந்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காயல்பட்டினத்தில் உள்ள அன்பு டிவிஎஸ். அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இந்த மேலேயும் போட்டு விட்றேன். அவங்ககிட்டயும் டெஸ்ட் ரைடு அவைலபிளாக இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். அவங்க வந்து கொஞ்சம் ஸ்டார் ரேட்டிங்கில் நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு அர்பன் ஷோரூம் தான் இது, ஆனாலும் அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம காயல்பட்டினத்தில் இருக்க அன்பு டிவிஎஸ். ஸோ செக் பண்ணி பாருங்கள். இந்த டிவிஎஸ் ரோனினுடைய என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கிட்டு அப்படியே கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் டிங் டிங் கிளிக் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு ரிவ்யூ வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.